மகன் வருகிறார் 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 சொல்லி எல்லா கிராமத்துக்கும் நாங்க தான் கூட்டிட்டு போனோமே. அவரை பத்தி எங்களுக்கு தெரியுங்க, ரொம்ப நல்லவர். சிலருடைய பேச்சு. ஆனா இந்த கட்சி நீங்க தான், நீங்க தான் கட்சி, அன்புமணி தான் கட்சி, எந்த மாற்றமும் இல்லை. ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இவர் தலைவர்னு சொல்ல வேண்டும். அந்த நாள்ல வரைக்கும் நீங்க பொறுத்துருங்க. தமிழ்நாட்டிற்கு உங்களை போன்ற ஒரு தலைவன் யாருன்னா இருக்கிறா? தயவு செஞ்சு ஐயாவுடைய தியாகத்தை நீங்க வந்து ஐயா கிட்ட இருந்து கட்சியை பிடிங்கலான்னு சில பேர் திட்டம் கொடுக்குறாங்க, தனியா கட்சி நடத்தலாம்னு திட்டம் கொடுக்குறாங்க, சில பேர்த்த பொறுப்பு போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி பண்ணும்போது ரெண்டும் பிளவுபட்டு போயிடும். பிளவுபட்டு போன பின்னாடி ஒரு கால் நீங்க கட்டாயம் சேர்ந்துதான் ஆகணும். சேர்றீங்கன்னு வச்சுங்க, ஐயா ஐயா நீ சொல்றத நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 6 மாசம் கழிச்சு 3 மாசம் கழிச்சு நீங்க சேர்றீங்கன்னா அன்னைக்கு நீங்க சேர்ந்தாலும் கீழே இருக்க தொண்டரோட மனசு சேராது. இது இந்த கட்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நான் உங்க காலை தொட்டு கேட்கிறேன், 2 நாள் உங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு. இன்னொன்னுங்க, தலைவர் பதவியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மாற்றுகிறார். அப்ப பேசப்படுகிறது, அண்ணன் சைது துரைசாமி வந்து பேசுறாரு. பேசி முடிச்சோடனே மாநாட்டில் தலைவராக அறிவிக்கிறேன்னு சொன்னார். கடிதம் கொடுத்துட்டார். இதெல்லாம் நான் சொல்லாமல் தெரியல, அதிக பிரசங்கத்தனமா என் மனசுல இருக்கிறது என் வாழ்க்கை நான் தான் சொல்லிட்டேனே, எதை பத்தியும் கவலை இல்லைங்க. முந்தானத்தை கூட நடந்த ஒரு ஜூம் மீட்டிங்ல சொல்லிருக்காரு, என்னை எதிர்த்து சேலத்துல தான் அரசியல் பண்றாங்க, களை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கார்த்தி சொன்னாராம், நான் பாத்துக்கிறேன்னாராம். எங்க உயிருக்கெல்லாம் கூட ஆபத்து இருக்குது. காவல்துறைக்கு நான் சொல்லுகிறேன், மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்கள் எல்லாத்துக்குமே உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஆனா நாங்க கோழை இல்லை.